வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
ஜெபம் மனித குரலும் இறைவன் குரலும் சந்திக்கும் பரிசுத்த தருணம். ஒரு தாயின் கண்ணீர் ஜெபம் குழந்தையை காப்பது போல ஒரு குடும்பத்தின் முழுமை நம் உள்ளத்திலிருந்து எழும் ஜெபத்திலே இருக்கின்றது. என் வார்த்தையினால் நீ எதை கேட்கிறாயோ அதை நான் உனக்கு தருவேன். இது ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, இது நமக்கு இறைவன் கொடுத்த நம்பிக்கையின் ஒலி. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். அன்பான சகோதர சகோதரிகளே, ஜெபம் என்பது நாம் இறைவனிடம் சென்று சத்தமாக பேசும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அது நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் இசை. வாயால் மட்டுமல்ல, இருதயத்தின் துடிப்பால் செயல்படும் ஒரு விசுவாச பாதை. நம்முடைய கவலைகளை யாரிடமும் சொல்ல முடியாத நொடியிலும் இறைவன் நம்முடைய உள்ளத்தின் கவலைகளை கேட்கின்றார். நம்முடைய கண்ணீர் கூட ஜெபமாக புரிந்து கொள்ளப்பட்டு அவரது கருணை நம்மை அணைத்துக் கொள்கின்றது. ஜெபம் என்பது நம் நிலையை மாற்றும் சக்தி. ஜெபம் என்பது நம்மை உயரும் வாழ்க்கைக்கு அழைக்கும் கனிவான அழைப்பு. தனிமையில் அமர்ந்து வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையின் சுமைகளால் சோர்ந்திருப்பது போல் தோன்றுகிறதா? உங்கள் உள்ளம் கவலையில் வாடுகின்றதா? வாழ்வதற்கு வழி அறியாமல் தவிக்கின்றீர்களா? இந்த வேதனைகள் அனைத்தையும் தவிர்த்து இப்போது இதே இந்த புனிதமான கணத்தில் நீங்கள் உங்கள் தேவைகளை நம்பிக்கையுடன் இறைவனிடம் கேட்க தொடங்குங்கள். நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஜெபமாய் இறைவனின் வாசலை தட்டுகிறது. அவர் கேட்டுக்கொள்கிறார், அவர் பதில் அளிக்கின்றார். ஏனெனில் அவர் உங்களை நேசிக்கின்றார்.
ஜெபத்தின் சக்தி என்பது புனிதர்கள் மட்டுமல்ல, நீங்கள், நான், நம் எல்லோருக்கும் இறைவனின் கரங்களை தொடும் அழைப்பு. உங்கள் ஒவ்வொரு ஜெபமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், அதிசயம் நிகழ்த்தும். இது ஜெபத்தின் சக்தி, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு உண்மையான அழைப்பு. இந்த பயணத்தில் வாருங்கள், இறைவனை நம்மோடு பேச வைக்கலாம். இன்றைய இந்த பயணத்தில் நாம் காணப்போகிறோம், ஜெபம் எவ்வாறு அமைதியை கொடுக்கிறது, எவ்வாறு நம்பிக்கையை வளர்க்கிறது, எவ்வாறு வாழ்க்கையை மாற்றுகிறது, எவ்வாறு எல்லாம் வல்ல இறைவனுடன் நம்மை இணைக்கிறது. ஜெபம் ஒரு விண்ணக அழைப்பு. ஒருவரை நேரில் பார்த்து பேசுவது போல் நாம் இறைவனை நம்முடன் பேச அழைக்கின்றோம். அவர் தொலைவில் இல்லை, நம்முடன் இருக்கின்றார். நம் ஒவ்வொரு நெஞ்ச துடிப்பிலும் நம் மூச்சின் காற்றிலும் அவர் வருகை தருகிறார். நம்முடைய வார்த்தைகள் புனிதமான பாலமாக ஆகி வானத்தை தொடுகின்றன. நம்முடைய வலி, ஆசை, நன்றி, நம்பிக்கை இவையெல்லாம் நாம் சொல்கிற ஒரு புனித இசை. ஒரு அழகான இசை போல ஜெபமும் ஒரு மனதின் பாடல். வலியில் உருகும் மனதின் அழுகையும், மகிழ்ச்சியில் களிக்கும் நெஞ்சின் நன்றி உணர்வும், பெருமிதமின்றி மடிவதற்கான நம்பிக்கையும், இவை அனைத்தும் இறைவனுக்கே உரியது. அவர் கேட்டுக்கொள்கிறார், நாம் கூறுகிறோம். அது இசையாக, வாசனையாக, ஒளியாக வானத்தில் உயர்கின்றது. ஜெபம் நம்மை மாற்றுகின்றது, உயர்த்துகிறது, நம்மை மறுசீரமைக்கிறது. ஜெபம் நம் நிலையை மட்டும் மாற்றாது, நம் உள்ளத்தையும் மாற்றும். ஜெபம் நமக்கு ஆறுதல் அளிக்கின்றது, நம்பிக்கையை புதுப்பிக்கின்றது, ஒரு பிளவான வாழ்க்கையை இறைப்படியாக ஒருங்கிணைக்கிறது. ஜெபம் நம்மை கீழ் நிலையிலிருந்து உயர் நிலைக்கு கொண்டு செல்கிறது. சலனமுற்ற நம்மை அமைதியாக்குகிறது, உடைந்த உள்ளத்தை புதுப்பிக்கின்றது. இறை அன்பு நம்முள் ஒளிர்வதற்கான பாதையை தயார் செய்கிறது. ஜெபத்தின் அடையாளம் அமைதி. ஜெபம் என்பது அமைதியின் கதவுகளை திறக்கும் ஒரு திறவுகோல் போன்றது. இறைவனிடம் ஜெபிக்கிறவர்கள் வாழ்நாள் போராட்டங்களுக்குள் இருந்தாலும் பதட்டப்பட மாட்டார்கள். அவர்கள் மனதில் உறுதியோடு நிறைந்த அமைதி குடிகொள்ளும். வெளியில் போராட்டம் எழுந்தாலும் உள்ளத்தில் அமைதி நிலவுகிறது.
ஓர் அலை கழிந்த கடலில் கூட அவர்கள் பாறை போன்ற நிலைத்த நிலைமையோடு நிற்கிறார்கள். வெளியில் புயல்கள் வீசினாலும் அவர்கள் உள்ளத்தில் விண்ணகம் போல அமைதி குடிகொள்கிறது. அந்த அமைதி இந்த உலகம் தர முடியாத ஒன்று. மனிதர்கள் பறிக்க முடியாத, காலமும் சூழ்நிலைகளும் குலைக்க முடியாத இறைவனின் பரிசாக உள் மனதில் ஊற்றப்படும் தெய்வீக அமைதி. ஜெபம் நம்பிக்கையின் வெளிப்பாடு. இறைவன் நம்முடைய கதறலை, அழுகையை, வேதனையை, வேண்டுதலை கேட்கிறாரா? இந்த கேள்வி நம்மை எப்போதும் தொந்தரவு செய்யலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் ஜெபிக்கும் போது இறைவன் நம்மை கவனமாக கேட்கிறார். அவர் உடனடியாக பதிலளிக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர் நம்முடன் இருப்பார். அவரது பதில் நாம் வேண்டும் நேரத்தில் வராது. ஆனால் அவர் நேரத்தில் அது வரும். அது நமக்கு தேவையான நேரத்தில் நமக்கே நல்லதாய் அமைந்து கை கொடுக்கும். நாம் கேட்பது ஒன்றாக இருக்கலாம், அவர் தருவது இன்னொன்றாக அமையலாம். ஆனால் இறைவனின் திட்டத்தில் தவறொன்றும் இருக்காது. ஜெபம் செயல்பட செய்யும் சக்தி. ஜெபம் என்பது ஒரு செயல். ஜெபம் வெறும் வாய் வார்த்தை மட்டுமல்ல, மனதை மாற்றி வாழ்க்கையை இயக்க செய்யும் சக்தி. முதலில் ஜெபிக்கிறவன் அந்த ஜெபத்தால் மாற்றப்படுகிறான். அவரது கண்கள் திறக்கப்படுகின்றன, உணர்வுகள் பரவுகின்றன. பின்னர் அந்த மாற்றமே மற்றவர்களுக்கும் இறை அருள் பயக்கும் சேவையை தூண்டுகிறது. ஜெபம் நம்முள் ஆரம்பித்து மற்றவர்களை மாற்றும் ஒரு பரிணாம சக்தியை கொடுக்கிறது. ஜெபம் நம் ஒவ்வொருவருக்குமான அழைப்பு. ஜெபம் என்பது புனிதர்களுக்கானது மட்டுமல்ல. நீங்களும் நானும் இன்று இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அது தேவையானது. இறைவனிடம் பேச ஒரு சிறப்பான இடம், நேரம் தேவையில்லை. அவர் எங்கும் இருக்கிறார். நம்மிடம் செவிமடுக்க தயாராக உள்ளார். நாம் நம் வீட்டில் இருந்தாலும், சமைக்கும் நேரத்திலும், வேலைக்கு செல்லும் வழியிலும் மெதுவாக ஒரு வார்த்தை, இயேசுவே உமக்கு நன்றி, என் தேவைகளை அறிபவர் நீர், என் குற்றங்களை அறிபவர் நீர், என்னை மன்னியும் இறைவா என்றாலே போதும்.
அவர் கேட்டு செவி மடுக்காத ஜெபமொன்று இல்லை. நாம் சொல்வதை விட நம் உள்ளம் அவரிடம் ஏங்குகிறதே என்கிற வார்த்தையிலே அவர் பதிலளிக்கின்றார். ஜெபம் என்பது நம் வாழ்க்கையின் மூச்சு. இறைவனிடம் சொல்வது மட்டுமல்ல, அவரிடம் கேட்பது, அவருடன் வாழ்வது. இன்று இந்த கருத்தை நம்முள் நிறைத்துக் கொள்வோம். என் சக்தியும் என் நம்பிக்கையும் இறைவனே. உங்களை முழுவதுமாக இறைவனிடம் ஒப்புக்கொடுங்கள். இறைவன் மாற்றமில்லாதவர். நாம் ஜெபிக்கிற வரைக்கும் அவர் காத்திருக்கிறார். வாக்குறுதியுடன் ஜெபியுங்கள், நம்பிக்கையுடன் காத்திருங்கள், ஆராதனையுடன் வாழுங்கள். ஜெபம். இறைவா, இந்த வீடியோவை காணும் ஒவ்வொரு உள்ளத்தையும் தங்கள் புனித கைகளை நீட்டி ஆசீர்வதியும். உமக்கு நன்றி இறைவா. யாருக்கு குழந்தை வரம் வேண்டுமோ, வேலை வேண்டுமோ, அமைதி வேண்டுமோ, கடன் சுமை விலக வேண்டுமோ, நோய்கள் குணமாக வேண்டுமோ, நாட்டில் அமைதி நிலவ வேண்டுமோ, உறவுகளில் ஒற்றுமை வேண்டுமோ, நல்ல வாழ்க்கை துணை வேண்டுமோ, அப்பா தந்தையே, இந்த நேரம் இந்த நொடி வேண்டி கேட்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் பதிலளியும். அவர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும். எங்களது ஜெபம் ஒரு பதிலாக மாறட்டும். தாயாகிய மரியாவின் துணையுடன் நாங்கள் அனைவரும் உம்முடைய ஆசீர்வாத ஜீவனில் முன்னேற விரும்பும் இந்த நேரத்தில் உம்மை வேண்டி கேட்கிறோம். ஆமேன். வாழ்க்கையின் போராட்டங்கள், பதற்றங்கள், ஏமாற்றங்கள், வெற்றிகள் எல்லாம் ஒரு குடும்பத்தில் நிகழும் இயற்கையான நிகழ்வுகள். ஆனால் இந்த பாதையில் நாம் பலவீனப்படாத ஒரே வழி குடும்ப ஜெபம். ஒரு குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தருணமும் உங்கள் வீடு இறைவனிடத்தில் எழுதப்படும் ஒரு புனித வாக்குத்தத்தமாக மாறும். காலை எழுந்தவுடன் சொல்லும் ஒரு சிறிய நன்றி வார்த்தை, மாலையில் குடும்பமாக கூறும் சிறிய ஜெபமாலை, இரவில் தூங்கும் முன் சொல்லும் கிறிஸ்து கற்பித்த ஜெபம் மற்றும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபம். இந்த சிறு சிறு ஜெபங்கள்தான் உங்கள் வீட்டில் அமைதிக்காக, குழந்தைகளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களுக்காக, மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக நீடிக்கவும், உங்கள் வாழ்வில் இறைவன் தூய துணையாய் இருப்பதற்கும் வலிமையான தூண்கள். இன்று முதல் தொடங்குங்கள். ஒரு நிமிடம், ஒரு வார்த்தை, ஒரு ஜெபம். ஜெபம் செய்வோம், நம்பிக்கையுடன் வாழ்வோம், சாட்சிகளாய் மாறுவோம்.
ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் அன்னையின் புகழ் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.